ராமரினுடைய பட்டாபிஷேகம் எந்த நாளிலே நடந்ததோ அந்த நாளில்தான் தானும் பட்டாபிஷேகத்தை செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த நாளை பார்த்து தன்னுடைய அந்த அரண்மனை ஜோதிடர்களுடைய உதவியோடு விக்ரமாதித்ய மகாராஜாவும் அந்த நாளிலே பட்டாபிஷேகத்தை செய்து கொண்டானாம். ஆக அவர் எப்போ ராமர் பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறார்னு பார்த்தோம்னா ராவண வதத்தை முடித்து விட்டு திரும்பி வந்ததுக்கு மறுநாள் தானே பண்ணிண்டார். ஆக அந்த ராமபிரானை வரவேற்கின்ற விதமாக அந்த அயோத்தி நகரத்திலே மக்கள் அனைவரும் என்ன பண்ணாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா அங்கே தங்களுடைய வீடுகளிலே விளக்குகளை வரிசையாக ஏற்றி வைத்தார்களாம். இந்த விளக்குகளை வரிசையாக ஏற்றி வைக்கின்ற நிகழ்விற்குத்தான் தீபாவளி என்றே பெயர். தீபங்களினுடைய வரிசை தீப ஆவளி அப்படின்னு சொல்றார். ஆக ராமபிரானை அவர்கள் வரவேற்கின்ற நாளாகத்தான் அந்த நாளானது அமைந்திருக்கிறது. அதனால்தான் தீபாவளின்னு சொன்னா வட இந்தியர்கள் கொண்டாடுவது போல ஸ்ரீ ராமபிரான் அந்த ராவண வதத்தை முடித்து கொண்டு அவர் திரும்பி அயோத்திக்கு வருகின்ற நாளாக, அயோத்திற்குள் நுழைந்த நாளாக அந்த மக்கள் பார்க்கிறார்கள். நமக்கு இந்த மகாபாரத கதைகளின் அடிப்படையிலே நமக்கு அந்த கிருஷ்ண பரமாத்மா நரகாசுர வதனை செய்த நாளாகவும், நரகாசுர வதம் என்பது என்று நினைந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த ஆஸ்வீஜ மாதத்திலே வரக்கூடிய பகுல சதுர்த்தசின்னு சொல்றார். தேய்பிரை சதுர்த்தசி நாளன்று இந்த நரகாசுர வதம் என்பது நடந்ததுங்கிற ஒரு ஆதாரமானது நமக்கு கிடைத்திருக்கிறது.